அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி புதனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய கன்னியா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியமான நாளாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த கன்னியாராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப யதார்த்தவாதிங்க. நடைமுறைக்கு ஒத்து வர தொழிலை தான் அதிகம் செய்யக்கூடியணும் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் எது ஒத்து போகுதோ அதை தான் ஏற்று செய்யக்கூடியவங்களாக இந்த கன்னியாராசி அன்பர்கள் இருப்பாங்க. சம்பளத்துக்கு வேலை செய்தாலும் கூட தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எந்த ஒரு இடையூறும் இல்லாத மாதிரி வேலையை தான் தேர்ந்தெடுத்து அந்த வேலையை செய்யக்கூடியவங்களாக அந்த கன்னியாராசி அன்பர்கள் இருப்பாங்க. குடும்பத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, குடும்பத்தின் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களாக அந்த கன்னியாராசி அன்பர்கள் இருப்பாங்க. நிறைய நேரம் குடும்பத்தோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. கணக்கு வழக்கெல்லாம் ரொம்ப கெட்டிக்காரங்களாக இந்த கன்னியாராசி அன்பர்கள் இருப்பாங்க. அலுவலகத்தில் இவங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்கும். ஏன்னா எல்லா விஷயத்தையுமே ரொம்ப புள்ளி விவரமாக சொல்லக்கூடியவங்க. ஒரு விஷயத்தை பற்றி அவங்களுடைய மேல் அதிகாரிகள் கேட்குறாங்க அப்படின்னா விரல் நுனின்னு எல்லாத்தையும் வைத்திருப்பாங்க. ரொம்ப நினைவாற்றல் மிக்கவங்க அப்படின்னு கூட இந்த கன்னியாராசி அன்பர்களை சொல்லலாம். ஒரு விவரம் கேட்டுட்டோம் அப்படின்னா எதையுமே பார்க்க மாட்டாங்க. ஒரு சிலர் ஃபோனை பார்ப்பாங்க, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சிஸ்டம் பார்த்து அதை அந்த விவரங்களை சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து இதுதான் இருக்குது அப்படின்னு வரிசையாக ஒன்று விடாமல் சொல்லக்கூடியவங்களாக இந்த கன்னியாராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப நினைவு கூர்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். முதலாளியாக இருந்தாலும் கூட, நிர்வாகியாக இருந்தாலும் கூட, பணியாளர்கிட்ட ரொம்ப இன்ப அவங்களுடைய இன்ப துன்பங்களை அறிந்து அதற்கேற்ப செயல்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒவ்வொரு பலம் என்ன, மனோ பலவீனம் என்ன அப்படின்னு தெரிந்து அதற்கேற்ப பழகக்கூடியவங்களாக இந்த கன்னியாராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி பெரும்பாலும் யாருக்காவது பணம் தேவைப்பட்டால் உடனே அந்த பணத்தை கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு ஒதுங்கிடுவாங்க. வேறு யாராவது ஒருத்தர் மூலிமா கூட அந்த பணத்தை கொடுத்து உதவக்கூடியவங்களாக அந்த கன்னியாராசி அன்பர்கள் இருப்பாங்க. சில கன்னியாராசி அன்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா காதல் திருமணம் தான் பெரும்பாலும் இந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு அமையும். காதலிச்சவங்களே கரம் பிடிக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் அந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். எடுத்த செயலில் அறக்குறையாக முடிக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. எல்லாத்தையுமே நீட்டாக, நிதானமாக, பொறுமையாக, எல்லாம் முழுமையாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்களுக்கு எந்த ஒரு செயலில் இறங்குனாலுமே முழு மனதுடன் தான் இறங்குவாங்க. அறக்குறை அறிவு ஆபத்தானது அப்படிங்கிறத உணர்ந்தவங்க இந்த கன்னியாராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதை அவங்களே ஒத்துக்குவாங்க. எனக்கு இது தெரியலன்னா தெரியல அப்படின்னு அந்த இடத்த விட்டு மற்றவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு அந்த இடத்த விட்டு விலகிடுவாங்க. வேலையை ரொம்ப நேசித்து வேலை செய்யக்கூடியவங்க. அதே மாதிரி அறத்துக்கு புறம்பான எந்த ஒரு வேலையுமே இவங்க பெரும்பாலும் செய்ய மாட்டாங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்ட வேலையை தான் அதிகம் செய்யக்கூடியவங்களாக இந்த கன்னியாராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. தொழிலில் தர்மம் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. மட்டுமல்லாமல் மேல் அதிகாரிகளுடைய விருப்ப வெறுப்பங்களை ஆராய்ந்து அதில் இருக்கிற நியாயங்களை புரிந்து அதற்கேற்ப செயல்படுவாங்க. அவங்களுக்கு மேல் அதிகாரிகள் இருக்காங்க அப்படின்னா கூட அந்த இடத்துல அவங்க என்ன நியாயமாக சொல்கிறாங்க அப்படின்னு புரிந்து செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி ஒரு சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா மேல் அதிகாரி புறம் பேசுகிறது, பொய் பேசுவது, இந்த மாதிரி விஷயம்லாம் இவங்களுக்கு அறவே பிடிக்காது. கன்னியா ராசிக்காரங்க நல்ல ஒரு மேஸ்திரிகள் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு கண்காணிப்பாளர்கள், நல்ல ஒரு மேற்பார்வையாளர்கள் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். தலைமை எழுத்தாளராக ஒரு சிலர்லாம் பதவி வைப்பாங்க. அதே மாதிரி மேலாளர், இந்த மாதிரி தொழிலும் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக பெரும்பாலும் அமையும். பெரும்பாலும் இந்த கன்னியாராசி அன்பர்களில் பார்த்தீங்கன்னா ஒரே வேலையில் தன்னுடைய ஆயுள், அதாவது வாழ்நாள் முழுவதுமே அந்த வேலையில் இருக்கணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்க பெரும்பாலும் ஒரே வேலையில் இருந்து தான் ஓய்வு பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் பெரும்பாலும் அமையும். அடிக்கடி வேலையை மாற்றுறது அப்படிங்கிறது இந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு பிடிக்காது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா அரசு பணியில், குறிப்பாக வங்கி பணியில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அரசு வேலை அப்படின்னா வங்கி பணி இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக அமையும். செய்யும் வேலையில் கூட கொஞ்சம் திருப்தியாக செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கன்னியாராசி அன்பர்கள். அதே மாதிரி ஒரு தொழிலில் இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க தான் அந்த தொழிலுக்கு அச்சாணியாக விளங்கக்கூடியவங்களாக இந்த கன்னியாராசி அன்பர்கள் இருப்பாங்க. கடினமான உழைப்பாளிகள், நுண்ணறிவு இவங்கக்கிட்ட சிறப்பாக இருக்கும், திட்டமிட்டு செய்வாங்க. அதே மாதிரி சுத்தமான பழக்க வழக்கங்களுக்கு தூய்மையாக இவங்க செயல்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ரொம்ப நேர்மையானவங்க, ரொம்ப பொறுமையான அணுகுமுறை கொண்டவங்க இந்த கன்னியாராசி அன்பர்கள். முதலாளி மற்றும் தொழிலாளிகிட்ட கூட இந்த பொறுமையை நிறைய இடத்துல நீங்கள் இந்த கன்னியாராசி அன்பர்கிட்ட எதிர்பார்க்கலாம். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னியாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு சிவபெருமான் ஆலயத்தில் நடைபெற்ற ஒரு அற்புதமான வீடியோ கிளிப்பு தான் நம் நாங்கள் மேலே வச்சுருக்கோம். என்ன அந்த வீடியோ கிளிப்பில் நடக்குது அப்படின்னா, அந்த சிவபெருமான் ஆலயத்தில் வந்து திருக்கல்யாண பூஜை நடைபெற்ற போது எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ கிளிப்பு தான் நாங்கள் மேலே வச்சுருக்கோம். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக ஏதாவது ஒரு பிரார்த்தனை வைத்துட்ருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு பிரார்த்தனை கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நடைபெறும். சரி வாங்க, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னி ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த வாரம் பெரிய முடிவு எடுக்கும்போது ரொம்ப நிதானமாக செயல்படுங்க. உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு முடிவுமே இந்த டைமும் எடுக்காதீங்க. எந்த ஒரு செயல்லையுமே இந்த டைமு உணர்ச்சி வசப்பட்டு இறங்க வேண்டாம். பொதுவாக கொஞ்சம் குழப்பமான மனநிலை இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த டைமு முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா குழப்பமான மனநிலையில் இருக்கிற உங்களுக்கு முக்கிய முடிவு ஏதாவது எடுத்தீங்க அப்படின்னா அதுவும் தவறுதலாக போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முக்கிய முடிவுகளை இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த வாரத்தில் வேலை தொடர்பாக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். பயணங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடல் நலத்தில் க கவனம் செலுத்துங்க. பயணங்களின் போது ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திக்கோங்க. கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒரு சில கன்னியாராசி அன்பர்களுக்கெல்லாம் சொத்து தொடர்பான தகராறுகள் இந்த டைம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த வேலையை முடிக்க ரொம்ப கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்கள் செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா செலவு அடுத்தடுத்து வர்ற மாதிரியே இருக்கும். உங்களுடைய கையில் பணம் இருந்தாலும் கூட திடீர்னு பார்த்தீங்கன்னா செலவுகள் நிறைய வர்றதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு நிறைய செலவுகள் வர்றதுனால உங்களால் கொஞ்சம் சிரமப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காதல் உறவில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கணவன் மனைவியாக இருக்கட்டும், காதலர்களாக இருக்கட்டும், இந்த டைமு விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதனால பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த டைமு கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். பிள்ளைகளுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த கன்னிராசி அன்பர்கள் உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.
ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தினரோட ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. புதிய நண்பர்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இந்த டைமு புதிதாக நிறைய பேர் உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அவங்களெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரியனும் புதனும் மனக்குழப்பத்தை ஏற்படுத்துகிற நிலையில் இருக்கிறாங்க. அதனால் மனசு பார்த்திங்கன்னா ஒரு நிலையாக இருக்காது. மனக்குழப்பமாகவும் பதட்டமாகவும் ஒரு விதமான பயமாகவும் படபடப்பாகவும் இந்த டைம் இருக்கும். அதனால் இந்த டைமு நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுத்தீங்க அப்படின்னா அது கரெக்டாக அமையாது. அதனால் முடிந்த அளவுக்கு ரொம்ப நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா குடும்பத்தில் இருக்கிற மற்ற குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதன் பிரகாரம் முக்கிய முடிவுகள் எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி புதிய கூட்டாளர்கள் சேர்க்கை இருந்தது அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க. ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சனி பகவான் உங்களுக்கு இருந்த நெருக்கடியை விளக்குவார். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் ஓரளவுக்கு ச சரியாகும். அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் இந்த டைம் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சட்ட சிக்கல்கள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் இந்த வாரத்தில் செய்து முடிப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.